இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியாபார ஸ்தலங்களில் திருஷ்டியை கழிக்கிறது எப்படி அப்படிங்கிறது தான். அது கடையாக இருக்கட்டும், கம்பெனியாக இருக்கட்டும், நடைபாத வியாபாரிகளாக இருக்கட்டும், தள்ளு வண்டியாக இருக்கட்டும், இப்போ எதுவாக இருந்தாலும் சரி தான், வியாபாரம் நடக்கக்கூடிய எதில் வேணாலும் இதை செய்யலாம். அதை விட இப்படி பண்ணும்போது கொஞ்சம் கூடுதல் பலன். திருஷ்டிகள்லாம் அன்னன்னைய திருஷ்டி அன்னன்னைக்கே போயிடும். இதை நான் நாள் பட நம்ம வச்சுருக்கணும்னு அவசியமே இல்லை. இன்றைக்கி திருஷ்டி இன்னையோட முடிஞ்சது, அன்னைய திருஷ்டி அன்னையோட முடிஞ்சது, அன்னைய திருஷ்டி அன்னையோட முடிஞ்சதுன்ற கதையை போய்கிட்டே இருக்கும் பாருங்கள். அதனால் ரொம்ப விசேஷம் எதுன்னா, வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியாபார ஸ்தலங்களில் திருஷ்டியை கழிக்கிறது எப்படி அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னா, நிறைய கடைகள், வியாபார ஸ்தலங்கள் இருக்கு இல்லையா? ஒரு ஹோட்டல் இருக்கட்டும், சின்ன சின்ன கடை இருக்கட்டும், மளிகை கடையாக இருக்கட்டும், ஒரு ஜெராக்ஸ் கடையாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று கடையாக இருந்தாலும் சரி, அது வந்து நடைபாதை கடைகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நைட்டு மூடும் போது திருஷ்டி கழிக்கணும். அப்படி இல்லைன்னா வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய தன்மையை குறைக்க ஆரம்பிக்கும். காரணம் என்னென்னா, பா இந்த கடையில் எவ்வளோ கூட்டம் பாடுறா, நல்ல வியாபாரம் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயினே இருப்பாங்க. அவங்க சாதாரணமாக சொல்கிறது நமக்கு திருஷ்டியாக வந்துடும். இது பல கடைகள் வந்து அதில் அடி வாங்கியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, நல்லா வியாபாரம் போயின்னு இருக்கும், நல்லா எதுலேயும் குறை இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஏன்? சரி, அக்கம் பக்கத்தில் வேறு கடை வந்துடுச்சு, இதே கடை வந்துடுச்சு, அதனால் கூட்டம் பிரிஞ்சு போச்சுன்னா அப்படியும் இல்லை. என்னென்னா, ஏதோ ஒரு விஷயம் அந்த கடையில் பிடிக்காம போயிடும் ஜனங்களுக்கு. அதே ரேட்டு அதே அளவுக்கு நல்லா தான் பண்ணுவாங்க, விலை குறைச்சலாக கொடுத்துட்டு இருப்பாங்க, எல்லாம் சரிதான். ஆனால் அப்படியே குறையும். என்னென்னா, இது வந்து திருஷ்டி. அமான விஷயங்கள்லாம் கூட இருக்குது, அதிகமாக திருஷ்டிகள் தான். அப்போது நமக்கு அந்த கடையை மூடும்போது என்ன பண்ணால் நமக்கு அந்த அன்னன்னைய திருஷ்டி அன்னன்னைக்கு சரியாக போயிடும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். என்ன பண்ணணும்னா, அந்த கல் உப்பு இருக்கு இல்லையா, அது 1 கிலோ வாங்கிக்கணும் கல் உப்பு. அப்புறம் நாட்டு மருந்து கடையில் படிகாரம்னு இருக்கும், படிகார கட்டி. எப்படின்னா, அந்த திருஷ்டிக்கு தொங்க விடுவோமே அதான், அது வெள்ளை கலரில் இருக்கும் பாருங்கள் படிகாரம், அதை வாங்கிக்கணும் 1 கிலோ. வாங்கிட்டு என்ன பண்ணுங்க, உப்பு அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த படிகார கட்டியை வந்து நுணுக்கணும். நுணுக்கணும்னா அந்த பொடி மாதிரி ஆகக்கூடாது, இந்த உப்பு கல் மாதிரியே 1 2 1 2 ஆக்கணும். அதை உப்பு கல் எப்படி இருக்குது நம்ம கல் உப்பு, அதே மாதிரி 1 2 1 2 ஆக்கணும்னா இப்போ பார்க்கறதுக்கு உப்பு பார்க்கறதுக்கு இது பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ என்ன பண்ணணும், ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்துக்கணும். எது, கல் உப்பையும் படிகார கட்டியும் நுணுக்குனது எல்லாத்தையும் ஒன்றா கலந்தால் மொத்தம் கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு உப்பு மாதிரியே தெரியும் எல்லாமே. இதை ஒரு டப்பாவில் சேமித்து வச்சிங்க. நமக்கு வந்து வியாபார ஸ்தலத்தில் இதை வச்சுக்கணும், ஒரு டப்பாவில் தயாராக வச்சுக்க வேண்டியதான் வியாபாரம் பண்ணக்கூடிய இடங்கள்ல. இப்போ என்ன பண்ணணும், ஒரு அகல் ஒன்று நமக்கு வேணும். ஒரு சின்ன அகல் இருந்தால் கூட போதும்.
அது ரெகுலராக நம்ம பயன்பாட்டுக்கு வச்சுக்கணும். மண் அகலில் கடையை மூடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், ஒரு ஸ்பூன் அந்த கல் உப்பையும் இதையும் கலந்து வச்சுருக்குறோம் இல்லையா, ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த அகலில் கொட்டிக்கணும், போதும், அவ்வளோதான். எடுத்து தீப்பெட்டி ஒரு கற்பூரம் எடுத்துக்கின்னு வெளியில் வந்துட வேண்டியதான். இப்போ கடையை ஷட்டர் மூட வேண்டியதான். அது கடையாக இருக்கட்டும், கம்பெனியாக இருக்கட்டும், நடைபாத வியாபாரிகளாக இருக்கட்டும், தள்ளு வண்டியாக இருக்கட்டும், இப்போ எதுவாக இருந்தாலும் சரிதான், வியாபாரம் நடக்கக்கூடிய எதில் வேணாலும் இதை செய்யலாம். கடையை மூடிட்டு கடையுடைய சென்ட்ரு நடு பக்கத்தில் இந்த அகலை வச்சுட்டு ஒரு கற்பூரத்தை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் பாட்டுன்னு வந்துக்கினே வீட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டாம். இவ்வளோ தான் வேலை முடிஞ்சுது. பாருங்கள், எதுவுமே கிடையாது. ஒரு அகல், ஒரு கிலோ கல் உப்பு, ஒரு கிலோ படிகார கட்டியை தூள் பண்ணி கல் உப்பு மாதிரியே பண்ணிக்கிறோம், கலந்து வச்சுக்கிறோம். இதில் இன்னும் சில விஷயங்கள்லாம் கலந்தால் இன்னும் நல்லா தான் இருக்கும். வேணாம், இது ரொம்ப சிம்பிள், ஈஸியானது. எடுத்து ஒரு ஸ்பூன் எடுத்து போடணும், ஒரு கற்பூரம் தீப்பெட்டி எடுத்துன்னு ஷட்டரை மூடணும், ஏற்றி விட்டுட்டு நீங்கள் பாட்டுன்னு வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். இது என்ன ஆகும், இது இப்போ கற்பூரம் எரிஞ்சு அணைஞ்சு போயிடும், அவ்வளோதான். மறுநாள் காலையில் போனதும் என்ன பண்ணுவோம், அந்த அகலுப்பு இப்போ அதெல்லாம் யாரும் தூக்கிட்டு போக போகிறது கிடையாது, அதையும் தூக்கிறதுக்கு ஆள் இருக்கலாம், வேற வச்சுக்கணும் நம்ம. அப்போ அதை என்ன பண்ணுங்க, மறுநாள் காலையில் நம்ம போய் கடை திறக்கும் போது அந்த அகலை எடுத்து அந்த இந்த உள்ளே இருக்க அந்த உப்பு அந்த இதுவும் போட்டு வச்சுருப்போம் இல்லையா, அது கொஞ்சம் எரிஞ்சு போயிருக்கும். அப்படி தூக்கி ஒரு வாரமாக கூட்டிகிட்டு அகலை தூக்கி ஒரு வாரம் வச்சிட வேண்டாம், கடையை திறந்துக்க வேண்டாம். இவ்வளோதான் விஷயம். அப்போ மறுநாள் வியாபாரம்லாம் முடிச்சுட்டு நைட்டு மூடும் போது இதே மாதிரி அதே அகல் வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு ஸ்பூன் எடுத்து கொட்டிக்கணும், கற்பூரம் எடுத்துக்கணும், மூடிடணும், வேலை முடிஞ்சுது. அப்போ கடையை மூடும்போது நாம் இந்த கலவையை ஒரு அகல்ல போட்டு கற்பூரமாக ஏற்றி வச்சுட்டு போனோம். பொதுவாக கற்பூரம் ஏற்றுற பழக்கம் நிறைய கடைக்காரங்களுக்கு உண்டு. நைட் ஆனால் கற்பூரம் ஏற்றி வச்சுட்டு போவாங்க. அதை விட இப்படி பண்ணும்போது கொஞ்சம் கூடுதல் பலன். திருஷ்டியெல்லாம் அன்னன்னைய திருஷ்டி அன்னன்னைக்கே போயிடும். இதை நான் நாள் பட நம்ம வச்சுருக்கணும்னு அவசியமே இல்லை. இன்றைக்கி திருஷ்டி இன்னையோட முடிஞ்சது, அன்னைய திருஷ்டி அன்னையோட முடிஞ்சது, அன்னைய திருஷ்டி அன்னையோட முடிஞ்சதுன்ற கதையை போய்கிட்டே இருக்கும் பாருங்கள். அதனால் ரொம்ப விசேஷம் எதுன்னா இதுதான். நிறைய இருக்குது, இன்னொட நான் அடுத்தடுத்துல சொல்கிறேன். அதனால் நைட் ஆனால் இது மாதிரி பண்ணிவிட்டு கடையை மூட்டு போங்க, ரொம்ப நல்லது. சரி, இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கடையை திறக்கும் போது, இப்போ மூடும்போது என்ன பண்ணுறோம், நம்ம இந்த கற்பூரத்தை ஏற்றி வச்சுட்டு மூடிட்டு நம்ம வந்துடுறோம். காலைல கடை திறப்போம்ல, அப்போ என்ன பண்ணலாம், அன்னைக்கு நல்லா சுபிட்சமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது அந்த கற்பூரம் திருஷ்டி எடுக்கிற மெத்தடை சொல்லியிருக்கேன், அதுபடி நீங்கள் செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.